வணக்கம். Kanchipuram மாவட்டத்துல ஐயம்பேட்டை அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. கரெக்டா Kanchipuram ஹைவேஸ்லயே வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு முன்னாடி ஒரு நாலு கிலோமீட்டர் முன்னாடியே தாங்க. அங்க பைபாஸ்லயே இந்த அம்மன் கோவில் இருக்கும், மோகாம்பரி அம்மன் ஆலயம் இருக்கும். இந்த ஆலயத்துக்கு ரைட் ஹேண்ட் சைட்லயே பாத்தீங்கன்னா இங்க இப்படி ஒரு ஜீவசமாதி இருக்கு. இந்த ஜீவசமாதி வந்து அஷ்டலிங்க சுவாமியோடைய ஜீவசமாதி. இந்த இடத்துல ஐயா நூத்தி எழுபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடியே ஜீவசமாதி அடைஞ்சிட்டாரு. ஜீவசமாதிக்குள்ள உட்கார்ந்து இன்னைக்கும் சிவலிங்கத்துக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு வராரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஷாக்கு. எங்களுக்குமே ரொம்ப பிரமிப்பா இருந்தது இங்க போயிட்டு நாங்க நிற்கும் போது. இதுதான் வந்து ஐயாவுடைய ஜீவசமாதி. பக்கத்துல ரெண்டு நந்தி பகவான் வந்து வச்சிருக்காங்க. இந்த நந்தி பகவான் ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னா, ஐயா கூட இன்னொரு ரெண்டு சித்தர்கள் வந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த ரெண்டு சித்தர் பொட்டிசாமி என்கிற ஒரு மிகப்பெரிய சித்தர், ரெண்டாவது ஹைகோர்ட்ல வேலை செஞ்சுட்டு சிவனடியார்கள் மாதிரி இருந்த ஒரு மிகப்பெரிய நிலையை அடைந்த இன்னொரு ஒரு பிரம்மானந்த சுவாமிகள் அப்படிங்கிறவரும் ஐயா கூட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஞாபகார்த்தத்துக்காகவும் இந்த இடத்துல நந்திகளை வச்சு மூணு பேருமே ஒரே இடத்துல வச்சு வழிபட்டுட்டு வராங்கங்க. இந்த கோவில்ல இந்த ஜீவசமாதியில நீங்க என்ன கோரிக்கை வச்சாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறாம நடக்குமா. அப்படி நடந்தவங்க பல பேர் இந்த ஊர்ல இருக்காங்க. யார்கிட்ட போனாலுமே அஷ்டலிங்க சுவாமிகளை பத்தி அவரை நாங்க அங்க பார்த்தோம் இங்க பார்த்தோம்னு ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் வந்து தராங்க. நிறைய பேருக்கு வந்து ஐயா வந்து நேரடியாவே போய் அவங்களோட வியாதிகளை குணப்படுத்தி அவங்கள வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காருதாவும் சொல்றாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட தகவலை கேட்கும்போது எங்களுக்கே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. இந்த பதிவை கம்ப்ளீட்டா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஐயாவுடைய மொத்த வாழ்க்கை வரலாறையும் பார்க்க போறோம். இந்த இடம் தான் ஐயா வாழ்ந்த இடம். அஷ்டலிங்க சாமிகளும் பொட்டி சாமிகளும் பிரம்மானந்த சுவாமிகளும் வாழ்ந்து நிறைய மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து நல்ல வியாதிகள் எல்லாத்தையும் தீர்த்து நல்ல வழிகளுக்கு கொண்டு போன இடத்துக்கு தான் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த இடத்துலதான் அவங்க வாழ்ந்தாங்க.
உயிர் போற தண்ணி வந்து காலில் போட்டுருவாங்க. உயிர் போற தண்ணி கணக்கிலே போடுவோம் தண்ணி மாட்டு வரல கிடையாது, காலில் போட்டுருவாங்க.
ம்.
அந்த லிங்கத்தை போட்டு சுத்தி சுத்தி சிவாய நம்ம நமச்சா சொல்லி கும்பிட்டுருவாங்க. அப்படியே ஏற்று நடந்து போவாங்க. மாட்டு வண்டி அவங்க நடந்து வராங்க. உள்ள போங்க. எல்லாம் வேண்டுதல் வேறு அந்த மூட்டை கை மூட்டை நாத்தியம் நாத்தியமா லிங்கத்துக்கு காய்ச்சி ஊற்றுவோம். இரநூறு பேருக்கு சிவராத்திரிக்கு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுவோம். அந்த
இந்த இடத்துலதான் ஐயா வந்து படுத்து தூங்குவாராம். அவர் கூடவே மத்த ரெண்டு சித்தர்களும் இந்த இடத்துலதான் பக்தர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க கை வச்சு சிவலிங்கத்தை வச்சு மூணு சுத்து சுத்தி நமசிவாய நமசிவாயன்னு சொன்னாலே எவ்வளவு பெரிய நோய் நொடி இருந்தாலும் அது இம்மீடியட்டா வெளியில போயிடுமா. எல்லாருமே படுத்த படுக்கையா இருந்தவங்க எந்திரிச்சு நடந்து போறது அந்த காலத்துல ஏகப்பட்ட பேர் பார்த்திருக்காங்க. இப்போ இந்த கோவில் நிர்வாகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே யாருன்னா இந்த தலைமுறை தான். இவங்களுடைய அப்பா தாத்தா பாட்டிகள் பார்த்ததை இவங்க வந்து நம்ம கிட்ட கதையா சொல்லிட்டு வராங்க. அந்த விதத்துல ஐயாவை பத்தி நிறைய தகவல்களை கேட்போம்.
ஈரோடு மாவட்டம் திருச்செங்கோடு, பெரிய தென்னந்தோப்புக்கு சொந்தக்காரர், நிலக்கியார், பணக்காரர். அவர் சிதம்பரம் நடராஜர் பக்தர். தேங்காய் அறுத்து ஈரோடு மார்க்கெட்டுக்கு ஏத்துறது அவருடைய தினசரி வேலை. ஒரு நாள் தேங்காய் அறுத்து ஈரோடு மார்க்கெட்டு வேலையில ஈடுபட சொல்ல சிதம்பரம் நடராஜர் வந்து தோப்புக்கே வந்து ஆட்கொண்டுட்டார். கையில ஒரு லிங்கத்தை கொடுத்துட்டார் நடராஜரே. நடராஜர் சிறந்த பக்தர். ஆஹ் லிங்கம் கையில ஒரு லிங்கம் கொடுத்துட்டு ஆட்கொண்டுட்டார். அவர் மறைமுகமா போறாரு. இவர் பின்னாலேயே கால் நடந்தது நடந்தது. ஆஹ் சிதம்பரம் நடராஜர் பின்னாலேயே போறாரு. அவர் மரத்து மேல கூப்பிடுறாங்க, தேங்காய் இருக்கிறவங்க காது கேட்கல, நானே ஏந்து போச்சு, மாத்திட்டாரு. அதுக்கப்புறம் வண்டி மாட்டு வண்டியில ஏற்றி போறவன் தேங்காய் ஏத்துறவன் கூப்பிடுறான், காது கேட்கல, நினைவு ஏந்து போச்சு. அப்படியே கால் நடந்தது நடந்தது. சிதம்பரம் நடராஜன் முன்ன போறாரு. ஆட்கொண்டு சிதம்பரத்தை நோக்கி நடந்து போயிட்டாங்க ரெண்டு பேரும். நடராஜர் மூலஸ்தானத்துல நின்று, நீ ராமச்சந்திரா, அவர் பேர் ராமச்சந்திரா, அவங்க ஊர்ல வச்சு பேர் ராமச்சந்திரா, நீ காஞ்சிபுரம் பக்கத்துல ஐயம்பேட்டைன்ற ஊருக்கு போய் மக்களுக்கு நல்லதெல்லாம் செய், தொண்டு செய் அப்படின்னு சொல்லி கட்டளை போட்டு இங்க பெரிய ஐயருங்களை கூப்பிட்டு விடுதலை வாங்கிட்டு வீட்டை விட்டு தாட வீட்டுக்கு போறாருன்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு மூலஸ்தானத்துல சிதம்பரம் பொண்ணோடு போயிருப்பீங்க, பொண்ணு ஓட்டுங்க இருப்பாரு சிதம்பரம் நடராஜர், போய் மறைஞ்சிட்டார். அப்படியே இவர் பெரிய ஐயருங்களை கூப்பிட்டு தீட்சை வாங்கிக்கின்னு ஆஹ் வீட்டை விட்டு விடுதலை கொடுத்துங்கன்னு கேட்டார் சிவபெருமான். நான் நடராஜர் சொன்ன மாதிரியே கேட்டார். பெரிய ஐயருங்களை கூப்பிட்டு எனக்கு விடுதலை கொடுத்துங்க வீட்டை விட்டு. அப்படியே தீட்சை கொடுத்துட்டாங்க. சிதம்பரம், சீர்காழி வைத்தீஸ்வரன் கோயில், காஞ்சிபுரம் ஏகாபரநாதர், அதுக்கு பக்கத்துல காளஹஸ்தி இருக்கு, காளஹஸ்தி காளஹஸ்தி, அதுக்கப்புறம் ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனன்னு சொல்லுவாங்க, அங்க போயிட்டு அதுக்கப்புறம் யாத்திரை போயிட்டார். அப்படியே வடக்க யாத்திரை போயிட்டார். இமயமலை சார்ந்த கோயில் ஹரித்வார், ரிஷிகேஷ், கேதார்நாத், பத்ரிநாத், காசி எல்லா ஊருக்கும் யாத்திரை போயிட்டார். யாத்திரை போயிட்டு ஹரித்து ஹரித்வாரில் தான் கங்கை பிறக்குது. கங்கோத்திரி மலை அங்கதான் இருக்குது. ஹரித்வாரில் தான் பூமி தொட்டு கங்கை ஆறு. எல்லா ஊருக்கும் போயிட்டு ரிஷிகேஷு அதெல்லாம் போயிட்டு கடைசியாக காசிக்கு போயிட்டார். காசிக்கு போனால் எல்லா சாமியாரும் தங்கிடுவாங்க. காசி தேவஸ்தானம் ஒரு மணிக்கார ஆஃபீஸ் போட்டு புஸ்தகம் வச்சிருக்கோம். அதில் எழுதிடணும் துறையா போகிறவங்க முழு அட்ரஸ் போட்டு, நம்ம முழு அட்ரஸ் போட்டு நான் கடைசி காலம் வரைக்கும் இங்கே தங்க போகிறேன், நான் ம மரணம் அடைகிற காலத்தில் என்னை புதைச்சிடுங்க, என்னை எரிச்சிடுங்க. சில சாமியாருங்க இந்த உடம்பு கூட வேஸ்ட்டாக போகக்கூடாது. ஜலசமாதி கங்கை ஆற்றுல மீனுங்க வாயிற அதிகமான பகுதி, மீனுங்க அதிகமான வாயிற பகுதியில் கொண்டு போய் தள்ளிட்டு சொல்லி எழுதிடுவாங்க. அதே மாதிரி காசி தேவஸ்தானம் இன்னைக்கும் செஞ்சு வருது.
இன்னைக்கும் செஞ்சுன்னு வருது காசி தேவஸ்தானம் அதே மாதிரி செஞ்சுன்னு வருது. இவரு காசியில மூணே மாசம் தான் தங்கிட்டார். தங்கிட்டு போசல தரிசனம் பண்ண பண்ணார். தரிசனம் பண்ணிக்கினே பண்ணார் பாருங்க. எல்லா கோயிலும் தரிசனம் பண்ணின்னு ஆஹ் கடைசியா காஞ்சிபுரம் வரதராஜர். அதுக்கப்புறம் எங்கேயும் போல. கையில எந்த நிமிஷமும் சிவ நடராஜர் கொடுத்த லிங்கம் இல்ல, அது எந்த நிமிஷமும் கீழே வைக்க மாட்டார். அழுக்கா அப்படி வச்சுட்டு தான் தூங்குவாரு. இந்த கையில் தான் சாப்பாடு, பூஜை. பக்கத்துல வேகஜார்னு ஒன்று போகுது, அங்கதான் பூஜை. அந்த கையில் தான் பூஜை பூஜை பண்ணுவார். ஆஹ் ஊருக்கு அதுக்கப்புறம் இங்க வந்துட்டு வந்து உட்காந்துருவாரு. ஆஹ் இன்னும் இங்க முத்தால்பேட்டையில பொன்னிசாமின்னு ஒருத்தர் பூர்வீகமே முத்தால்பேட்டை, அவர் சார்பாக ஒரு நந்தி வச்சிருக்கோம். இன்னும் ஒருத்தர் பண்ருட்டி பூர்வீகம் ஞானமணின்னு, அவர் ஹைகோர்ட்ல மெட்ராஸ்ல தங்கி ஹைகோர்ட்ல வேலை செஞ்சார். ஒரு நாள் திடீர்னு ஞானம் வந்துட்டு அப்படியே கால் நடந்தது நடந்தது வச்சு அத்த மாதிரி இவர்கிட்ட வந்துட்டார். மூணு சித்தர் தங்கின இடம், தூங்குறதுங்க தான் மூணு பேரும். நல்லதே செய்வாரு. வந்து உயிர் போற ஜன்னி வந்தா கூட நம்ம ஐயா காலில் போட்டுருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் அங்க வந்த மொத்தம் காலி பூச்செடி வச்சு கிள்ளி கொடுப்பாங்க. சதா சிவாய நம நமச்சிவாயன்னு பெரிய ஒரு அசலிங்கம் போட்டிருப்பாரு. இவங்க ரெண்டு பேரும் சிஷியர் மாதிரி நல்லா வேலை தொண்டு செய்வாங்க. ஐயாவுக்கு துணி துவைக்கிறது, சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, தொண்டுலாம் செய்வாங்க. உயிர் போகிற ஜன்னி வந்தால் கூட காலில் போட்டுருவாங்க. குழந்தைங்க வலிப்பு, காற்று கருப்பு, பேய் பிசாசு எதுக்காக இருந்தாலும் எல்லாத்துக்கும் நம்ம எலுமிச்சை மேலே சுத்தலாமா, முகத்துக்கு நேராக திஷ்டி சுத்தலாமா. அதே மாதிரி லிங்கத்தை முன் சுற்றி சுற்றி சிவாய நம நமச்சிவாயன்னு சொல்லி சுருக்கு பையில விபூதி வச்சிருப்பாரு. விட்ட உடனே சரியா போகும். ஏன் இந்த நந்தியா போவாங்க, மாட்டு வண்டியா வேணான்னு. இந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் நிறைய காப்பாற்றிருக்காரு, நல்லதே செய்வார். ஆஹ் மாந்திரிகம் அவர் காலத்துலேயே மாந்திரிகம் இருந்துக்குது, கேரளா மாந்திரிகம். கைனி நல்லா வளைஞ்சிட்டா அந்த பக்கம் கைனி கைனி நல்லா வளைஞ்சிட்டா பக்கத்து கைனிக்காரன் ஏதோ தகுடு பச்சுடுவான். அத்தாட வச்சா கருத்து போயிடுமா, விளையாடுறான். அவங்க கூட வந்து காலில் விழுவாங்க. நான் சாமி மூணு பாகமும் கருத்து போச்சு எப்படி போய்க்கிறதுன்னு. ஆஹ் எல்லாத்துக்கும் ஒரே வைத்தியம் தான், சரியா போடும். பயிர் அவங்க நல்லா வளையும் வச்சு அவங்க கெட்டு போடுவாங்க. உட்காந்து உட்காந்து போவாங்க, கால் நடக்க முடியாத கை கால் காமிச்சிடுவாரு பயங்கரமா தைரியமா. இவரு ஒன்றும் மாந்திரிகம் அந்த கையில லிங்கங்கிறதுனால இவரு மாந்திரிகம்லாம் ஒன்றும் பண்ணாரு. தைரியமா இட்டு போய் காட்டுவார். உனக்கு வச்சவன் இருக்கிறான் இப்போ செய்வனை வச்சவன் அவன் கை கால் சின்னு நடக்க முடியாது நடந்து கிடப்பான். வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை வரதர் கடு சேர்வு லாஸ்ட் தரிசனம்.
சார்
அதுக்கப்புறம் எங்கேயுமே போல, இங்கேயே உட்காந்துட்டார் லிங்கத்தை வச்சுக்கின்னு. லாஸ்ட் தரிசனம் வரதராஜர் ஆஹ் அப்படியே உட்காந்துட்டார்.
அவரை பார்த்துட்டு வந்து அப்படியே உட்காந்துருவாங்க.
எட்நூத்தி ஐம்பதுல வாங்கிட்டார். எட்நூத்தி ஐம்பதுல வாங்கிட்டார். ஐம்பது ஆண்டு காலம் வாங்கிட்டாரு. நல்லா நல்லதே செய்வாரு. இவங்க வீட்டுலாம் சாப்பிட்டுருக்காரு.
ஆனால் ஒன்று தெரியுங்களா சார், அவர் வந்து படுத்துக்கிறேன்னு பார்த்தா அவர் படுத்தும் இருக்க மாட்டாரு.
ஆஹ்
தனி கை கால் தனித்தனியா இருக்கும். பார்த்துட்டு பயந்துட்டு எவ்வளோ பேர் பயந்துட்டு இருக்கிறாங்க. எங்க அப்பாவே பயந்துட்டு இருக்கிறாரு.
அவர் சித்தர் வணங்குறார்.
அவர் சித்தர் இல்ல சார், தலை ஒரு பக்கம் இருக்குமா, கால் ஒரு பக்கம் இருக்குமா, ஆனா எந்த இதுவும் இதுவும் இல்லை. ஆனா அது பார்த்துட்டு எவ்வளவு பேர் பயந்துருப்பாங்க. ஆனா எங்க அப்பாவை பார்த்து பயந்துட்டாங்கிறாரு. ஆனா அப்புறம் அப்புறம் அது அப்புறம் எந்த இதுவும் இல்லை.
ஒண்ணும் செய்ய மாட்டார், ஒண்ணும் செய்ய மாட்டார். அவர் சித்து விளையாட்டுலாம் விளையாடு நிறைய செய்வாரு.
அவரே சித்து லைட்டு நிறைய இருக்குது. அதனால அவர் வந்து எப்படி எங்க இருப்பாருன்னு சொல்ல முடியாது. பசின்னா இந்தான்னு கையை விட்டு நிறுத்துங்கிறது வச்சுக்க, வானம் பசின்னு யாரும் வந்தா இல்லைன்னு சொல்ல மாட்டார்.
குழந்தைங்கள்லாம்
அதான் அவருடைய
இந்த குழந்தைங்கெல்லாம் வெள்ளம் கொடுத்துக்கினே இருப்பாரு, வளர்ந்துக்கினே இருக்கும், வெள்ளம் வளர்ந்துக்கினே இருக்கும், குழந்தைங்க
சார் துண்ணூறு கொடுப்பாரு. நீ அதை எடுத்து போய் வீட்டுல போன வச்சுக்க அது பணமா போயிடும். அந்த மாதிரி அவர்கிட்ட ஒரு அந்த ஒரு நல்ல இது.
வளர்ந்துக்கினே இருக்கும் வெள்ளம். எந்த குழந்தையும் ஏமாறக்கூடாது அவர் கொள்கை.
ம்
கடைசி குழந்தைங்க வர்றாங்கன்னு பார்த்து வச்சு அழிச்சிருவாரு, நின்றுபடும். நல்லதெல்லாம் செஞ்சு வந்தார் ஊருக்கு. கடை வரதர் வரதர் கடு லாஸ்ட் தரிசனம், வரதர் கடு சேர்வை வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரம்.
அதான் அதான் கடைசி.
சுவாதி நட்சத்திரம் பெய்யற மழை தண்ணி தான் நம்ம அம்மா மாதிரிலாம் முத்துமணி போட்டுக்கிறாங்களா நகையில செயின்ல பச்சு. சுவாதி நட்சத்திரத்துல பெய்யற மழை தண்ணி தான் அந்த முத்தா மாறும். கடல் அடியில இருந்து சிற்பி மேல வரும். ஒரு ஒரு குழியும் ஃபுல்லா வாங்கிக்கின்னு போய் பத்துரும். சிற்பி கவர்மெண்ட்ல கணக்கு பார்த்து ஏத்துருவாங்க. அந்த ஒரு நட்சத்திரத்தான் பெய்யற மழை தண்ணி தான் முத்தாகும். ஃபுல்லா வாங்கிக்கின்னு போய் பத்துரும். அந்த ஒரு ஒரு குழியும் முத்தா வளரும். சுவாதி நட்சத்திரம் வரதர் கடு செலவு வைகாசி மாதம் வெடிகாலம் மூணு மணிக்கு பரமசிவர் பார்வதி நந்தி தேவர் இது உள்ள வந்து இறக்கி மூணு பேர் படுத்துங்கிறாங்க. பொட்டிசாமி ஒருத்தர், ஞானமணி பண்டு முத்தியால்பேட்டையார் ஒருத்தர், பண்ருட்டியார் ஒருத்தர், ஆஹ் இவர் ஒருத்தர், நம்ம ஐயா திருச்செங்கோடுக்காரு. மூணு பேர் படுத்துங்கிறாங்க. அவங்க ஊர்ல வச்ச பேரு ராமச்சந்திரன், நாம இங்க வச்ச பேரு அசலிங்கம். சிவபெருமான் சொல்றாரு, பரமசிவர் நந்தி தேவர் பார்வதி அம்மா உட்காந்துங்கிறாங்க. பரமசிவர் மூணு பேரும் வந்துக்கிறாங்க உயிரோட. ஆஹ் பரமசிவர் வந்து எழுப்பி மூணு பேர் படுத்துங்கிறாங்க. அங்க வச்ச பேரு ராமச்சந்திரன், நாங்க வச்ச பேரு அசலிங்கம். தட்டி எழுப்புறாரு. மூணு பேர் படுத்துங்கிறாங்க நேரடி தட்டி எழுப்புறாரு. ராமச்சந்திரா ஏந்திரு, உன் கடமை முடிஞ்சு போச்சு, ஜீவனை அடைக்குது, இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது பூமியிலே, என்னை வந்து சேர்ந்துருன்னு சொல்லிட்டாரு. என்னை வந்து அஞ்சு ஒரு நிமிஷம் கூட நீ பூமியில இருக்கக்கூடாது, உன் கடமை முடிஞ்சு போச்சு, என்னை வந்து சேர்ந்துரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்பயே ஊர் பெரியவங்க இவங்க தாத்தா எங்க தாத்தா நாட்டாம தர்மகர்த்தா ட்ரஸ்ட்னு சொல்ல மாட்டாங்க, தர்மகர்த்தா அவங்க ஊர்ல போய் கதவு தட்டி இப்பவே சமாதி ஏத்துருன்னு வந்துட்டாரு. சமாதி ஏத்துட்டாங்க, சமாதி ஏத்துட்டாங்க, உட்கார வச்சுட்டாங்க. அந்த லிங்கம் இவ்வளவு காலமா வச்சு பூஜை பண்ணாரு. நல்லது, அந்த கையில லிங்கம் இவ்வளவு காலமா வச்சு பூஜை பண்ணாரு. அது அந்த அம்மன் கோயில் தெருக்கு சொந்தம். அந்த லிங்கத்தை எடுத்து போய் அங்க வச்சு ஐயரை வச்சு பூஜை பண்ணிடலான்னு எடுத்திருக்காங்க. இது வருமா கட்டை வரலும் உள்ளங்கையும் ஒட்டிக்கின்னு லிங்கம் கழுத்து வரைக்கும் எடுக்கவே முடியல. கத்தி வச்சு எடுத்தாதான் எடுக்க முடியும், கட்டை வரல எடுத்தாதான் லிங்கம் வரும் பொழுது கையில. அதனால என்ன பண்ணிட்டாங்க, பக்தருக்கு அவரால் பலன் அஞ்சு பக்தர் இருக்கிறாங்களா, எல்லா பக்தரும் ஏந்துனாங்க.
தொடாதீங்க தொடாதீங்க,
சண்டை வந்துச்சு, அவரு கத்தி வைக்க கூடாது, உள்ளங்கை கட் பண்ணி கொஞ்சம் கட்டை வரல எடுத்தாதான் அந்த லிங்கம் எடுக்க முடியும்.
அப்படியே இருக்கட்டும்.
அப்போ என்ன சொல்லிட்டாங்க, பக்தர்லாம் ஏந்து சண்டை போட்டாங்க, கத்தி வைக்கக்கூடாது ஐயா மேல, அப்படியே உட்கார வைங்க உயிரை.
உயிரோட கையில் அப்படியே லிங்கத்தை எடுத்து
அப்படியே உயிரோட உட்காந்து வச்சுட்டாங்க. லிங்கம் எடுக்க முடியல, அப்படியே வச்சு மேலே சிவாலிங்கம் வச்சிருக்குது. நல்லதெல்லாம் செய்வார். படிப்புக்கும் முதலிடம், வேலை வாய்ப்புக்கும் முதலிடம். பார்த்தீங்களா, இப்போ ஆள் டிக்கெட் வச்சு படிச்சு போகிறாங்க உடம்பு குழந்தைங்களா குழந்தைங்களாம் நல்லா காப்பாற்றுவார்.
உடம்பு சரியில்லைனா கூட சரி, நான் உடம்பு போனா
வெள்ளம் கொடுத்துனே இருப்பார். பல அற்புதம்லாம் செஞ்சிருக்காரு. ஒரு குழந்தைக்கு உடம்பு கல்யாண பிராப்தம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு எது நினைச்சாலும் நடக்கும். நீங்க கூட ஆபிட்டு வைங்க ஐயா கிட்ட, எது நினைச்சாலும் நடக்கும். ஐப்பசி மாதம் பௌர்ணமி தமிழ்நாடு பூரா சிவாலிங்கத்துக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க, அன்ன அபிஷேகம்.
அண்ணா அண்ணா
அது குழந்தை இல்லாதவங்க என்ன நிற்பாங்க, ஒரு இருபது பேர் முப்பது பேர் கொடுப்போம்.
அன்னைக்கு அந்த சாதம் வாங்கி போனா அடுத்த வருஷம்
மறு மறு ஐப்பசி பௌர்ணமி குழந்தை கொண்டாந்து காமிச்சிடுவாங்க, அவர்கிட்ட காமிச்சிடுவாங்க காமிச்சிடுவாங்க நடந்துங்கன்னு வச்சு இது வரைக்கும்.
ஆ
வடபழனிலேருந்து உங்களாட்டம் அறுபது பேர் கொண்ட பக்தர் ஒரு ஐயா தலைமை தாங்கிட்டுன்னு வந்தார். தீபாரணை போட சொன்னாங்க, போட்டேன். அவருக்கு மிரள் வந்துடுச்சு, அப்படியே வேர் தனி தனியாக ஊத்து போச்சு, தன்னை மீறி நினைவு ஏந்து போச்சு. அப்புறம் அவங்களே கேட்க சொன்னாங்க, மெட்ராஸ்காரி வடபழனிக்காரி நீங்களே கேளுங்கம்மா யார் வந்துச்சுன்னு. அசலிங்கம் தான் வந்துக்கிறேன், பூமியில அந்த லிங்கத்துக்கு இன்னும் பூஜை பண்ணியிருந்தாங்கிறேன்னு சொல்றேன். அந்த லிங்கத்துக்கு பூமியில இன்னும் பூஜை பண்ணியிருந்தாங்கிறாங்க சொல்றாரு. ஒரு வரலாறு மட்டும், ஒரு அற்புதம், பல அற்புதங்குது. ஒரு அற்புதம் சொல்லட்டுங்களா? ஆஹ் அண்ணா அபிஷேகத்துல சாப்பாடு வாங்கி சாப்பிட்ட குழந்தைக்கு ஒரு வயசுல வைரஸ் ஜுரம்னு வந்தது, குழந்தைங்களை வரைக்கும் தாக்குச்சு. ஆஹ் பத்து நாளா ஒரு குளுக்கோஸ் மாட்டுவாங்க, அந்த குளுக்கோஸ் போயிருக்கு, ஒரு சொட்டா இறங்கும். ஆஹ் சாயங்காலம் எடுத்துருவாங்க, குளிர் வரப்போகுது, நடந்த கதை. அப்புறம் பதினோராவது நாள் வைரஸ் அதிகமாக போச்சு, எங்களால் காப்பாற்ற முடியாது, சீரியஸாக போச்சுன்னு டாக்டருங்க நர்ஸுங்க சொன்னாங்க. ஜிஹெச்ல நடந்த கதை. ஜிஹெச்ல Kanchipuram ஜிஹெச் போய் விபூதி விட்டு வந்துக்கிறாரு. அப்புறம் என்னை வந்து ஐயா கிட்ட போய் ஒரு விபூதி பட்டலம் எடுத்தாங்க, கொடுத்தாங்க, வச்சு எடுத்தாங்கன்னு ஆள் அனுப்பிச்சாங்க என்கிட்ட. நான் அந்த விபூதி பட்டல ஐயா மேலே வச்சுட்டு ஆள் அங்கே நிற்க வச்சுட்டு இடரினும் தளரினும் ஞான சம்பந்தர் பதிகம், அந்த நோய் தீர்க்கும் பதிகம்.
அது
மதிய மதுரை பாண்டி மன்னருக்கு எத்தனையோ அரண்மனை வைத்தியர் உடம்பு சீக்கிரம் வந்துச்சு. எத்தனையோ அரண்மனை, கேரளா பத்மநாபபுரம் பத்மநாபபுரம் அரண்மனை, மைசூர் மகாராஜா அரண்மனை, அவங்க அரண்மனை, எல்லா வைத்தியரும் பார்த்தாங்க, சரியாகல. ஞான சம்பந்தர் இந்த பாட்டை பாடி விட்டாரு, ஏந்து உக்காந்துட்டாரு. அந்த பாட்டு பாடிங்கிறேன், இவரே நேரா அதே மஞ்சா துணி மஞ்சா துணி கட்டிக்கின்னு இடுப்புல டவல் கட்டிக்கின்னு சுருக்கு பையில மாமலா சும்மா வச்சுக்கின்னு மயாசுரிக்கா போயிட்டு குழந்தைங்க ஓடி தேடி போகிறார். வெள்ளிக்கிழமை பகல் பன்னெண்டு மணிக்கு நான் அங்கே அவங்க அஞ்சு ஆளை நிற்க வச்சு பாட்டு பாடிங்கிறேன். என்னப்பா உன் அண்ணாபிஷேக சாப்பாடு சாப்பிட்ட குழந்தைக்கு உடம்பு சரியில்லை கம்முனுக்கிறியா அப்படின்னு எனக்கே மனசு கொஞ்சம் துடி ஃபோனில் ஐதாங்க அவங்க மனசு துடி துடி துடிப்பு அதிகமாக போச்சு எனக்கே. பாடிங்கிறேன், உன் உன் பக்தர் குழந்தை இந்த மாதிரி பண்ற நியாயமா தர்மான்னு கேட்டேன். இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் கடல் தண்ணில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அலை புனல் ஆவடு துறை அமர்ந்த இலை நுனி வேற்படை எம் இறை நலமிகு திருஞான சம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் நோயாயின நீங்கி போய் நிலையாக உடல் நிலை முன்னேறன்னு ஒரு பாட்டு இருக்குது. இன்னொரு பாட்டுக்கு பாடுகிறார். பித்தொடு மயங்கியோர் நோய் வரினும் அத்தா உன் பொன்மலரடியலால் உரையாதென்னா புத்தரும் சமணரும் புணர்வுனைக்க பக்தர்க்கு அருள் செய்து பயின்றவனே. இதை பாடிதான் விபூதி விட்டார் ஞான சம்பந்தர். சரியா போச்சு. ஏன் உக்காண்டாரு மதுரை பாண்டி எவ்வளோ அரண்மனை வைத்தியெல்லாம் பார்த்தாங்க, சரியாகல. பாடி கொடுத்தா இவரே நேரா போய் இடுப்புல இருக்கிற குட்டியை அவுத்துட்டு பெட்டு மேலே போட்டு காஞ்சிபுரம் ஜிஹெச்ல பெட்டில் போட்டு அந்த அம்மா தலை மேலே கை வச்சு அழிவாதமா அரை மணி நேரத்தில் குழந்தை சரியாயிடுவான் அழிவாதமான்னு கையில விபூதி விட்டு வந்துட்டார். பல்ஸ் ஏறி போச்சு, டாக்டர்லாம் ஒன்றும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, குழந்தை வைரஸ் ஏறி போச்சுன்னு சொல்லிட்டாங்க. வந்துட்டாரு. அரை மணி நேரத்துல ஏந்து வேறு தனியாக விட்டுதான் அவங்க தொடச்சி நோய் கஞ்சி கேட்குறாங்க குழந்தை. பதினோராவது நாள் பத்து நாளாக சின்ன குளுக்கோடு தான் ஒரு நாளைக்கு ஆகாரம் குழந்தைக்கு. பதினோராவது நாள் இவர் போய் விபூதி விட்டு அம்மா தலை மேலே கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அரை மணி நேரத்தில் குழந்தை ஏந்து சரியாக வந்துடுவோமா அழுவாதமான்னு ஆறுதல் சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. அந்த அம்மாவை பெற்ற அப்பா அம்மா இருக்காங்க, மாமனார் மாமியார் இருக்காங்க, டாக்டருங்க நர்ஸுங்க சூழ்ந்துருக்காங்க. யாரு கண்ணுக்கும் தெரியல. அந்த குழந்தைய பெற்ற அம்மா கண்ணுக்கு தான் வந்து தந்து தெரிஞ்சுது கண்ணு. அவங்க கேட்குறாங்க, நீங்க பார்க்கலையா நீங்க பார்க்கலையான்னு. அந்த அம்மா குழந்தைய பெற்ற அம்மா கேட்குறாங்க, நீங்க பார்க்கலையா தாத்தா வந்து விபூதி விட்டு பார்க்கலையா? யாரு கண்ணுக்கும் தெரியல. அந்த குழந்தை அம்மா கண்ணு ஒன்று தான் தெரிஞ்சுது. அப்புறம் அரை மணி நேரத்துல நோய் கஞ்சி அங்கேயே காசு கொடுத்துருக்காங்க. குழந்தை ஏந்துட்டான், வீட்டுக்கு போ பல்ஸ் சரியா போச்சு போலான்ட்டாங்க டாக்டர். வீட்டுக்கே போல. இவர் துணியை விரிச்சு அவர் காலில் போட்டு தான் எடுத்துன்னு போனாங்க. வீட்டுக்கே போல, ஆஸ்பத்திரி விட்டு நல்லா இருக்கிறான் குழந்தை. நடந்த கதை. இன்னும் நிறைய அற்புதம்லாம் இருக்குது, நிறைய செஞ்சுக்கிறாரு. கண் ஆஸ்பத்திரிக்கே போய்க்கிறாரு. ஒருத்தர் கண்ணில் பிபின்னு இவங்க பக்தர் அவரு, அந்த அம்மா பத்மாவதி அம்மான்னு கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு கண்ணில் பிபின்னு ஆப்ரேஷன் பண்ணிட்டு டாக்டர் எல்லாம் அட்டண்டர்லாம் வெளியே அடிச்சுட்டு அவங்க மூணு நாளா அந்த கண்ணுக்கு டாக்டர் விட்டா வாய் கசக்கும் போல இருக்கு மருந்து, சாப்பாடே சாப்பிடல மூணு நாளா.
ஆமா.
அட்டண்டர்லாம் வெளியே அடிச்சுட்டு அவங்களை ஒன்றும் பண்ணாங்கன்னு டாக்டர் கசாத்தி கொடுத்துக்கிறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அவங்கள ரெஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் அந்த அம்மா ஐது ஐது தர தரையா தண்ணி சீனா கோலி அளவு கண்ணு வெளியே வந்துச்சு. கண்ணுல பிபியா இப்ப புதுசா வந்துதான் கண்ணுல பிபி வெளியே வந்துச்சு கண்ணு. ஐதுக்கு நேக்குது தண்ணி ஆறா வருது, அசலுங்கன்னு கூப்பிட்டுக்குது. பத்மா அம்மா க கம்மு ஏந்து உக்காந்துட்டாரு. ஏந்து உக்காந்தாரு. விபூதி எப்போதும் விபூதி வச்சுப்பாரு, அதே விபூதி விட்டு கொஞ்ச நேரத்துல சரியா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுக்கிறாரு. அப்புறம் அவங்க சாப்பாடே சாப்பிடல, அட்டண்டருக்கு வச்ச சாப்பாடெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அவங்க போகாட்டியா காசுப்பெல்லாம் மாத்திட்டு இருக்கிறாரு. கண்ணு ஆப்ரேஷன் பண்ண அடையாளமே தெரியல. அப்ப பத்மாவதி அம்மா வாத்தியார், திருவாசகம் குரு வாத்தியார் வந்து சொல்லுது.
ஆ.
அப்புறம் அட்டண்டர் வந்தா அவங்களுக்கு சாப்பாடு நல்ல சாப்பாடை வாங்கியாரு போயிடறாங்க, ஜூஸ் கீஸு வந்தா இவங்க சாப்பாடே சாப்பிட்டுக்குது, நல்லா தெளிவாகுது. ஆப்ரேஷன் பண்ண அடையாளமே வடுவே தெரியல.
அதெல்லாம் நடந்துக்குது.
Kanchipuram த்துக்கு யார் யார்?
யாரெல்லாம் வந்து யாத்திரை போறீங்களோ, பெரிய பெரிய கோவில்களுக்கு போயிட்டு வழிபாடுகளுக்கு போறீங்களோ, இந்த ஜீவசமாதிக்கு பின்னாடியே நிறைய பேர் உக்காந்து மெடிடேட் பண்ற அளவுக்கு ஐயாவுக்கு ஒரு தியான மண்டபம் வந்து கட்டியிருக்காங்க. அந்த தியான மண்டபத்தை தான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தியான மண்டபத்துல ஒரு நிமிஷம் வந்து உட்கார்ந்து தவம் பண்ணிட்டு ஐயா கிட்ட உங்களோட கோரிக்கையை வச்சுட்டு நீங்க Kanchipuram த்துல எந்த கோயிலுக்கு வேணாலும் போய் தரிசனம் பண்ணுங்க. அன்னைக்கு நாள் நான் அடிச்சு சொல்றேன், உங்க லைஃப்லயே ஒரு எக்ஸ்ட்ராடினரி டேவா இருக்கும். எல்லா இடத்துலயும் ஒரு எக்ஸ்ட்ராடினரி எனர்ஜி, ஆற்றலை நீங்க பெறுவதற்கான எல்லா பாக்கியமும் கட்டாயம் இந்த இடத்துல கிடைக்குங்க. அதுல எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. இந்த வெண்கல சிலை வந்து செய்யும் போது நிறைய அற்புதங்கள் நடந்ததாம். அந்த சிலையை செய்த ஒரு சிற்பி வந்து இந்த கோவில் நிர்வாகிகள் கிட்ட நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது இந்த சிலையை வந்து உருக்கி வெண்கலத்துல செய்யும் போது ஐயா வந்து தலை குனிந்து சிவலிங்கத்தை பார்த்த மாதிரிதான் இருந்தாராம். எல்லாரும் இப்படி திரும்பி பார்க்கும்போது திடீர்னு அப்படி ஸ்ட்ரைட்டா வந்து நேர்ல பாக்குற மாதிரி அப்படி வந்துதான். இந்த மாதிரியான ஜீவ சமாதிகள்ல உட்கார்ந்து நம்மளும் தவம் செஞ்சோம்னா நம்மளுடைய நிலை ஒரு உன்னதமான நிலையில இருக்கும். அப்படிதான் எல்லா சித்தர்களும் நம்மளை வழி நடத்துவாங்க. கண்டிப்பா இதுவும் உங்க எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயமும். அதுக்கு மேல ஒரு மிகப்பெரிய அதிசயம் என்னன்னா, கோவிலுக்கு முன்னாடி ஜீவ சமாதிக்கு முன்னாடியே இந்த விநாயகர் சந்நிதி வந்து இருக்குங்க. விநாயகர் வழிபாடு எப்படி பண்ணணும், ஏன் விநாயகருக்கு நம்மளுடைய வழக்கத்துல ஒரு சில வழிபாடுகள் ஒரு சில பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்கோம், அதெல்லாம் ஏன் பண்ணணும் அப்படிங்கிறத, ஏன் பண்றோங்கிறத இன்னொரு ஒரு வீடியோல நான் தனியா வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆனா இந்த விநாயகர் வந்து ரொம்ப பவர்ஃபுல். வன்னி மரத்துக்கு கீழே இருக்கிற விநாயகர், ரெண்டாவது வடக்க பார்த்தா மாதிரி இருக்கிற விநாயகர் ரொம்ப விசேஷமான விநாயகர்னு சொல்றாங்க. இவர்கிட்டயும் எந்த கோரிக்கை வச்சாலும் அது இமீடியட்டா நடக்குமா. காரிய சித்தி விநாயகர் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லுவாங்க. பிள்ளையார வழிபட்டவங்க லைஃப்ல தோத்ததாவே சரித்திரம் கிடையாது, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த பிள்ளையார் ஏன் வந்து அவ்வளவு விசேஷம், ஏன் வந்து அவ்வளவு விசேஷம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒரு நாலு தடவை வந்து நாகப்பாம்பு பிள்ளையாரோட வயித்தை சுத்தி தலைக்கு மேல படையெடுத்து நின்னதை நிறைய பேர் வந்து விடிய காலையில பாத்திருக்காங்க. ஆள்களை பார்த்த உடனே பாம்பு என்ன பண்ணும், ஃபாஸ்டா பயந்து ஓடிடும் இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் ஓடாம பொறுமையா இறங்கி நடந்து போனதை நிறைய பேர் பார்த்திருக்காங்க.
பெருமா எழுதி மாத்திரக்கூடிய சக்தி இருக்குது இந்த மரத்துக்கு. ஆ, லட்சுமிகரமான மரம். சனி பகவானுக்கு அதி தேவதை மரம்.
இவ்வளோ பெரிய விசேஷம் நிறைஞ்ச இந்த ஜீவ சமாதிக்கு கண்டிப்பா எல்லாருமே வரணும். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து சித்தர்களுடைய ஆற்றலை பெற்று உங்களோட பயணத்தை தொடங்குங்க. எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். எவ்வளோ பெரிய வியாதியா இருந்தாலும் இங்க வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு அது நீங்கிடுங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பா நம்மளுடைய பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நம்மளோட நிறைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, எல்லாருமே பலன் அடையட்டும்.